Praise the Lord. திருப்பாடல்கள் 103 இறை வார்த்தை 17. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு கோடி நன்றிகள் செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி நாங்கள் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே. என் துன்பத்தில் ஆறுதல் அளிக்கும் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். என் வழிகளை எல்லாம் அறிந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் உள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மனதிற்கு வலிமை அளித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் உள் உறுப்புகளை உண்டாக்கியவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் எண்ணங்களை அறியுமாறு எங்களை சோதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் களஞ்சியங்களை நிறைந்திருக்க செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் விருப்பத்தை கண்டறிபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் இதயத்தை கலிகூற செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை காக்கும் கேடயமே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை தலைநிமிர செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்திரிக்கிற ராஜாவே, அப்பா, இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறப்பா. வார்த்தைக்காக கூட நன்றி ஆண்டவரே. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும் என்று அற்புதமான வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் தாப்பா நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரிடத்துல கொள்ளும் அச்சம்தான் ஞானத்தின் தொடக்கம்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரோடு நாம் பயணிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மாற்றப்பட்டு புது படைப்பாய் நம் வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கை, முழு நம்பிக்கை ஆண்டவரிடத்துல கொள்ளும்போது நம்மை முழுவதுமாய் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் தகப்பனே, இந்த இரவு பொழுது அப்பா பல பேர் பல துன்பங்கள் நோயினால பல பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க தகப்பனே. அவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்படியே பச்சிலையோ கழும்போ சுகம் தராது, உடைய வார்த்தை மட்டும்தான் சுகம் கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. எனக்கே இந்த பாடு, எனக்கே இந்த கஷ்டம், எனக்கே இந்த நோய், நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன பண்ணினேன் இந்த காலத்தில், நான் யாருக்கு எந்த துரோகம் செய்யலையே, எனக்கே இந்த நோய் என்று பல பேர் பலவிதமான கேள்விகளை எழுப்பிக்கொண்டே இருக்கிறார் தகப்பனே. அப்பா, எல்லாவற்றிற்கும் பதில் உம்மிடம் மட்டும்தான் தகப்பனே இருக்கு. அப்பா, நோயற்றோருக்குள்ள நோயுற்றோருக்கே மருத்துவம் தேவை என்று சொல்லிக்கிறீங்கப்பா. பாவிகளை இல்லை பாவங்களை மன்னிக்கவே மானிட மகனாய் இந்த உலகத்துல வந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, பலவிதமான நோய்களினால வலியினால வெளியில் சொல்ல முடியாம இந்த இரவு பொழுது தவிச்சிட்டு ஒவ்வொருத்தர் அப்பா உம்முடைய நோக்கி ஜெபித்துட்டு இருப்பாங்க தகப்பனே. அவர்களுக்கு அப்பா, அவர்களை தொடுங்கப்பா, தொடுங்கப்பா.
உச்ச தலையிலிருந்து உள்ள கால் வரை இருக்கிற எல்லா நோய்களை ஆண்டவரே நீக்க வல்லவர் நீர் ஒருவர் மட்டும்தான் தகப்பனே. அப்பா, அந்த இரத்த போக்கினால் வேதனைப்பட்ட பெண்ணை 12 வருடமாக அப்பா எல்லா விதமான அப்பா சிகிச்சையும் செய்து எதுவுமே பலனடிக்கவில்லை. நோயில் நீங்கள பணம் செலவாகி பலவிதமான மனக்கவலை போராட்டத்தில் அந்த மகள் உம்முடைய ஆடையை தொட்டபோது சுகம் பெற்றாளே அப்பா. அதுபோல இந்த நாளில் உம்மை நோக்கி நம்பிக்கையோடு உம்முடைய ஆடையை தொடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்படியாய் நீ தரப்போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய விசுவாசத்தினால் அப்பா உம்முடைய நம்பிக்கை உன்னை மீட்டது என்று சொன்ன வார்த்தைக்கு நாங்கள் முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு பலத்தோடு உம்மை தேடும்போது ஆண்டவரே எங்கள் தேவைகள், எங்கள் நோய்கள் எல்லாம் நீங்கி நாங்களும் சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ வளர இந்த நாளில் எங்களை பெயர் சொல்லி நீர் அழைக்கப் போவதற்காக நன்றி செலுத்துறப்பா. நோயிலிருந்து எங்களுக்கு முழுவதுமாய் விடுதலை கொடுங்கப்பா. கண்ணீரோடு இருப்பாங்கப்பா. அந்த நோயில் கண்ணீர், கவலை, காசு இல்லாமல் பணம் இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே கருத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. எல்லா விதமான ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.